அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த விஸ்வாவசு வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகராசிக்காரவங்க அன்புக்கும் வம்புக்கும் சொந்தக்காரவங்க. அவங்கள வந்து அவங்கள மாதிரி அன்பு காட்டவும் முடியாது, அதேமாதிரி வம்பு பண்ணணும்னு நினச்சா அவங்கள மாதிரி வம்பு பண்ணவும் முடியாது. ஸோ அந்த ரெண்டுக்கும் அவங்க வந்து சொந்தக்காரவங்க. அவங்க பழகிறதுக்கு அவங்கள மாதிரி முடியாது. ஆனால் பழக்க வழக்கத்தில் அவங்க ரொம்ப நெருக்கமாக போயிட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். ஆக அன்பு காட்டும் போது அளவாக காட்டினா பிரச்சனை இல்லை. இந்த ரெட்டத்தன்மை அவங்களுக்கு ஜென்ரலாகவே இருக்கும். ஒரு நேரம் பார்த்தா நல்லா இருப்பாங்க, ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா பயங்கர மூட் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட ராசி அதிபதி சந்திரன். ஏன்னா கடக ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன் தான் அதிபதி. சந்திரன் எப்படி இருக்கும்? நிலா வளர்பிறையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்ந்து வரும், பௌர்ணமி ஆயிரும். தேய்பிறையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி தேஞ்சு அமாவாசை ஆயிரும். ஆக ஒரு நேரம் ஒரு குணமும் இன்னொரு நேரம் இன்னொரு குணமும் வர்றதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட மனநிலைமை இந்த மாதிரி ஏற்ற இறக்கமாக இருக்கிறது தான் காரணம். மற்றபடி அவங்கள மாதிரி நல்லவங்க கிடையாது. கடகராசிக்காரவங்க மட்டும் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருந்தாங்கன்னா அவங்க தான் இந்த உலகத்தை ஆள்ற ராஜா. ராஜாவாக கூடிய தன்மை கடகராசிக்கு உண்டு. அது நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு நாட்டையே ஆளக்கூடிய தன்மை, ஒரு விஷயத்தை ஆளக்கூடிய தன்மை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அவங்க சில விஷயங்களில் தன்னை இழக்கும் பொழுது, அதுக்கு அவங்க கொஞ்சம் அடிமையாகும் பொழுது என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பெரிய வாய்ப்பு வந்து அவங்க இழந்துடுறாங்க. இல்லைன்னா அவங்க எதில் இருக்காங்களோ அதில் அவங்க தான் ராஜா, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, இப்போ இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இந்த விஸ்வாவசு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த விஸ்வாவசு வருடத்தில் கடகராசியில் இருக்கக்கூடிய ஒம்பது பாதங்கள், அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், ஆயிலியம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதம், இந்த நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படி இந்த ஒம்பது பாதமும் சேர்ந்தது தான் இந்த கடகராசி. அதாவது காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, காலபுருஷனுக்கு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ராசி. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நாலாவது ராசி ஜென்ரலாகவே சுகத்தை விரும்புகிறவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது கடகராசிக்காரவங்க சுகத்தை விரும்புகிறவங்களாக தான் இருப்பாங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த மூணு நட்சத்திரங்களில் எது முழுமையாக அந்த சுகத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் நாலாம் பாதம் தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புனர்பூசம் வந்து குருவோட நட்சத்திரம், பூசம் சனி பகவானோட நட்சத்திரம், ஆயிலியும் புதனோட நட்சத்திரம்.
இந்த பூச நாலாம் பாதம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குரு அங்கே உச்சமாகிற இடம், அதாவது கடகராசியில் தான் குரு உச்சமாவார். அதனால் அவரோட நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதனுக்கு ரொம்ப நெருங்கிய அன்பு கொண்டது யாருன்னா சந்திரனோட வீடு. அதனால் புதனோட நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரமும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆயில்யம் நாலு பாதம் முழு நட்சத்திரம், புனர்பூசம் வந்து வால் நட்சத்திரம், ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் அதில் இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா புதனோட நட்சத்திரமான ஆயில்யமும் அதில் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம், சனி பகவானுக்கும் சந்திர பகவானும் ஜென்ம பகையாளிங்க. அதனால் பூச நட்சத்திரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இப்போ கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம், அப்புறம் ஆயில்யம், அப்புறம் உங்களுக்கு பூச நட்சத்திரம். இப்படி தான் நம்ம வந்து அவங்க சுகம் பெறக்கூடிய ஸ்தானத்தை உயர்வுலேருந்து தாழ்வாக பிரிக்கலாம். புனர்பூசம் சிறப்பாக இருக்கும், அதன் பிறகு ஆயில்யம் சிறப்பாக இருக்கும், அதன் பிறகு பூசம் இருக்குங்கிறத நம்ம சொல்லணும். இப்படி தான் அவங்க சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. இயற்கையாகவே சுகத்தை அனுபவிக்கணும்னு அவங்க நினைக்கிறக்கூடிய தன்மை உடையவர்கள். தாம் சந்தோஷமாக இருக்கணும், தான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நம்ம சுகமாக வாழணும்னு நினப்பு உரிக்கக்கூடிய அவர்கள் அதுக்கு கரெக்டான முயற்சி எடுத்து போய் கொண்டு இருக்கிறவர்கள் எல்லாம் உச்சமாயிருவாங்க. இன்றைக்கி பல அரசியல் தலைவர்கள் உச்சத்தில் இருந்தவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா கடகராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. பட் அதை சரியாக பயன்படுத்திக்க தெரியாமல் விட்டவங்க பல பேர். பயன்படுத்திக்க தெரியாமல் அதில் ரொம்ப போட்டு சொதப்பி தலை மூட் ஸ்விங்லாம் அதில் காட்டி அவங்களுக்கு கிடைச்ச அந்த லக்கை விட்டவங்களும் பல பேர் இருக்காங்க. சரி, இப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாருன்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலேருந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு வர்றாரு. பாக்கியாதிபதி குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் வந்து மறையும் பொழுது உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஈடுபாடோடு இருக்க முடியாது. சில மனக்குழப்பங்கள் வரும். இரவு நேரங்களில் சங்கடமான சூழ்நிலை ஏற்படும். சரி, அவர் பன்னெண்டாம் இடம் அயன சயன சாகரத்தில் வந்து இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். அதாவது பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஓகேவா? அப்போ உங்களுக்கு நாலாம் இடத்தை அவர் பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். புரியுதுங்களா? இப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடு மனை வாகனத்துலலாம் இப்போ பிரச்சனை இருக்குது. வீடு கட்டினாலும் அதில் நிம்மதியாக வாழ முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. அது இப்போ வந்து நிவர்த்தியாகி உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழ்நிலையும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படும். வீட்டுக்கு போனால் நிம்மதியாக படுத்து தூங்கலாண்டா அப்படிங்கிற சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும். வாகனத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும்.
அதே போல் ஆறாம் இடத்தை பார்க்குறார். சத்ரு உங்களுக்கு எதிரியாக நீங்கள் எடுத்த காரியத்துக்கெல்லாம் தடையாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ப்ரமோஷன் வரப்போது அதுக்கு ஒருத்தவங்க தடையாக இருக்காங்க அப்படின்னா அந்த தடையெல்லாம் நிவர்த்தி கொ பண்ணி கொடுக்கக்கூடிய குரு பகவான் இப்போ பண்ணி கொடுப்பார். இப்போ ஆறாம் இடத்தை அவரை பார்க்குற வகையில் சத்ருஸ்தானம் உங்களுக்கு அறவே போகும். கடன் பெரிய அளவில் குறையும். இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பெரிய அளவில் கடன் வாங்க வச்சுருக்கோம். அதே மாதிரி பெரிய அளவில் ஆஸ்பத்திரி செலவு வச்சுருக்கோம். புரியுதுங்களா? இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ குரு பகவான் குறைப்பார். புத்திசாலித்தனமாக பணத்தை சேமித்து கடனை குறைச்சிக்கணும். அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஏற்கனவே சொன்னபடியே அஷ்டம சனி வந்து என்ன பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக காலில் கை வச்சிருக்கும். சனி பகவான் பொதுவாகவே அவருக்கு கோபம் வரும்போது அவர்களை வந்து எப்படி எதிரி அடிப்பார் அப்படின்னு கேட்டால் காலில் தான் முதல்ல அடிப்பார். அவர் தர்மாதிபதி, கர்மாதிபதி அவர். ஸோ கர்மத்துக்கு பலன் கொடுக்கக்கூடியவர். அதனால் முதல்ல என்ன பண்ணுவார்னா காலில் தான் கை வைப்பார். அதனால் பெரும்பாலான பேர்கள் காலில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பெரும்பாலான பேர் உடல்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. பத்து சதவீதம் பேர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சிக்கலில் மாட்டியிருக்காங்க. பெரும்பாலான பேர் வந்து பார்த்திங்கன்னா உடலில் பாதிப்புனால தான் பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டு அது மூலியமாக கடனாகி பல பாதிப்புகளை ஏற்பட்டிருக்கு. அவங்க டென் பர்சன்ட் தான் மனசங்கடத்தினால அவங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கும் வகையில் உங்களுக்கு அனைத்து விதமான அந்த உடல் வியாதியையும் குணப்படுத்துகிறார். அனைத்து விதமான உடலில் ஏற்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டு இந்த ஆக்சிடெண்ட்டில் ஏற்படக்கூடிய உடல் குறைபாடு, இது எல்லாமே சரி செய்து உங்களை வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போகிற வேலை இல்லாமல் நிப்பாட்டக்கூடிய தன்மையை இப்போ குரு பகவான் செய்வார். இது இன்னும் நன்றாக உங்களுக்கு குரு பகவான் உதவி செஞ்சு எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும். இது பலன் வந்து தசாபுத்தியை பொறுத்து மாறி வரும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட காட்டி அவர் சொல்கிற வழி நடத்துதல் பேர் நடந்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம் கடகராசியை பொறுத்தளவுக்கு. ஏன்னா அவ்வளோ முக்கியமான விஷயம். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து செம்மையாக செஞ்சுக்கணும். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா செயல்பட ஆலங்குடியில் போய் நீங்கள் போய் அங்கே பரிகாரம் செஞ்சுக்கிறது சிறப்பு. ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போய் பரிகாரம் செஞ்சுக்கிறது சிறப்பு. அதே போல் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரார். மூணாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வரார். கன்னிலேருந்து சிம்மத்துக்கு வரார். அது கடகராசிக்கு ரெண்டாம் இடம் சிம்ம வீடுங்கிறது. சூரியனோட வீட்டுக்கு கேது பகவான் வருவது சிறப்பாக இருக்காது. அது உங்களோட குடும்பஸ்தானங்கும் பொழுது நிச்சயமாக பிரச்சனையை கொடுப்பார் குடும்பத்தில். குடும்ப உறுப்பினர்கள் காரணமாக குடும்பத்தில் செய்யக்கூடிய காரியங்கள்னால நிறைய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஆனால் உங்கள் சகோதர சகோதரியோடம் ஏற்பட்டக்கூடிய அந்த உறவில் ஏற்பட்ட அந்த கலக்கம் வந்து இப்போ விலகிரும். ஏன்னா மூணாம் இடங்கிறது சகோதர சாணம். இந்த சகோதர சாணத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனையை வந்து இப்போ சரி பண்ணிடுவார். ஆனால் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பிரச்சனை செய்வார். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதற்கு கண்டிப்பாக இப்போ இப்போ நீங்கள் வந்து கீழே பெரும்பள்ளம் திருப்பாம்புரம் போய் நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வரணும். இல்லைன்னா இதை வந்து நீங்கள் சரி பண்ண முடியாது. அதே மாதிரி சதுர்த்திக்கு சதுர்த்தி விநாயகர் கோயிலுக்கு போய் விளக்கு போடணும், விநாயகருக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். இப்படி பண்ணால் தான் இந்த தோஷத்துலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். அதேமாரி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடத்துல வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்து ராகு பகவான் வருகிறார். ராகு எட்டுக்கு வர்றது சிறப்பு கிடையாது. யார் யாருக்கெல்லாம் கடகராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு வந்து ராகு தசையோ கேது தசையோ நடக்குதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இது ராகு தசை கேது தசையில் நூறு சதவீதம் கெட்டது பண்ணிடுவாங்க. மற்ற தசையில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். அதிலே ராகு புத்தி கேது புத்தி வந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப மற்ற தசையில் ராகு புத்தி கேது புத்தி வந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தில் அது ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு தசை கேது தசை நடந்துச்சுன்னா கெடுதல் நூறு சதவீதம் நடக்கும். ராகு புத்தி வேறு தசை நடக்குது, அவங்களுக்கு ராகு புத்தி கேது புத்தி நடக்குதுன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பிரச்சனை நடக்கும். இதில் இல்லாதவர்களுக்கு ஃபிஃப்டி சதவீதம் தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் பிரச்சனை இருக்கும். எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் பிரச்சனை இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. எட்டுக்கு ராகு வந்து என்னாருன்னா வியாதியை அதிகப்படுத்துவார். குருவோட பார்வைப்படுது, அதனால் பெரிய லெவலில் அது குறையும். உங்களை பெரிய லெவலில் சிக்கலில் மாட்டி விட்டுற மாட்டார். ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு இப்போ நூறுரூவா செலவாகும்னு போனீங்கன்னா ஆயிரரூவா செலவாயிரும். அதை ராகு பண்ணி விட்ருவார். அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏதாவது ஒன்றா உடனே அதை செக் பண்ணி சரி பண்ணிக்கணும். காசு பணத்தெல்லாம் பார்த்து யோசிக்கிற நேரம் இது இல்லை. ஏன்னா ஏற்கனவே எட்டில் யார் இருக்கா? சனி பகவான் இருக்கார். சனி சும்மா இருந்தாலே பிரச்சனை பண்ணும் கடகராசிக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் ஜென்ம பகை, சனி பகவானும் சந்திரனும். பத்தாயிரத்துக்கு ராகுவும் சேர்ந்து வச்சுங்கும் போது என்ன பண்ணும்னா சனி ராகுமே அடிச்சுக்கும் முதல்ல. இப்போ இதில் வந்து சேர்ந்துக்கும் போது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். குரு பகவான் பார்வை மட்டுமே உங்களுக்கு அதை தவிர்க்க வல்லது. அதனால தான் ஆலங்குடி போக சொல்கிறேன். எத்தனை தடவை முடியுமோ ஆலங்குடி கோயிலுக்கு போவாங்க. ஆலங்குடி பக்கத்தில் இல்லாதவர்கள் பெருமா கோயிலுக்கு போய் ஏகாதசி ஏகாதசி அங்கே இருக்கக்கூடிய கருடனுக்கு வந்து விளக்கு போட்டு தீவிரமாக வழிபாடு செஞ்சுக்கிங்க. அது ராகு கேது தோஷம் மற்றும் சனி தோஷம் அனைத்துக்கும் நிவர்த்தி பண்ணும். அதேமாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனி வந்து இன்னும் முடியலை. நிறையா பேர் இந்த குழப்பத்தில் இருக்கீங்க. அஷ்டம சனி இந்த விஸ்வாவசு வருட முடிவில் தான் வருது. அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி உங்களுக்கு. அப்போ தான் அஷ்டம சனி விலகுகிறது. அது வரைக்கும் கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கிறது. அடுத்த பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு ஃப்ரீ பண்ணுவார் சனி பகவான். அது வரைக்கும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும்.
இந்த காலகட்டத்தில் தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புது இன்வெஸ்ட்மெண்ட் கூடாது. ஏற்கனவே இருக்கிறத வச்சு ஓட்டிக்க பார்த்துக்கணும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் இருக்கிறீங்க, கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ வேலையில் இருக்கிறவங்கன்னா ப்ரமோஷனுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். அதை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்தி கேர்ஃபுல்லாக இருந்து ப்ரமோஷன் ஆகிக்கலாம். இல்லைன்னா இந்த நேரம் அதுக்கான முயற்சி நீங்கள் புதுசாக எடுக்க போகிறீங்கன்னா வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ப்ரமோஷனுக்கான சூழ்நிலை இப்போ வந்து சில தடங்கல்கள் ஏற்படுத்தும். அஷ்டம சனி முடியட்டும், முடிஞ்சோன்னே அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். எங்கேயும் கொண்டு போயிட்டு பணத்தை கிணத்தை கொடுத்து ஏமாற்றிட்டு வந்துட வேண்டாம். புதுசாக வேலை வாங்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னு எதையும் பண்ணி ஏமாந்துடாதீங்க. புரியுதுங்களா? அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி வெளிநாட்டில் வந்து இருக்கிறவங்க வெளிநாட்டிலே இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கேயும் ஜாக்கிரதையாக இருந்துங்க. என்னோடய கிளைண்ட்ஸே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதேமாரி ஆக்சிடென்ட் ஆகி கால் போயிருக்கு, கோர்ட்டு கேஸ்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் அவங்களும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒரு இடத்துல நல்ல வேலை கிடைக்குதுன்னு நினச்சி மாறுறதோ இல்லை இங்கேயே ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதோ வேணாம். கொஞ்சம் நிதானமாக இருந்து இந்த காலகட்டத்தை ஓட்டிங்க ஒரு வருஷத்தை, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். புரியுதா? அப்போ இந்த சனி பகவானோட அந்த வேகம் குறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி என்ன பண்ணணும், நீங்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு துளசி மாலை போட்டு அவர் காலை ரெண்டுத்தையும் தொட்டு வணங்கி கொள்ள வேண்டும். பாசிபிள் இருந்தால் காலை தொட்டு வணங்குங்க. சில கோயிலில் அலோடு கிடையாது. அப்படி பண்ணிட்டு வந்து நீங்கள் ரொம்ப ஒழுக்கமாக நீங்கள் உங்கள் இந்த ஒரு வருடத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் எல்லாமே சுகமாக மாறிடும். ஏன்னா அவர் சனி மாதிரி நல்லது செய்யவே முடியாது. அப்படியே ஒம்போதுக்கு வந்தோன்னா நீங்கள் இந்த ரெண்டரை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மூணு மடங்கு ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு போயிடுவார். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது. அதாவது மழை விட்டுட்டு தூறல் விடணும், அவ்வளோதான். அதை தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் இந்த வருஷம் எந்தெந்த கிரகம் என்னென்னைக்கு போயிருதுங்கிறதுக்கு நான் தனி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை அதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து கரெக்டாக அந்த தேதியை தெரிஞ்சுங்க. மேலும் திருமணத்தை பொறுத்தளவு இந்த ஒரு வருஷம் எந்த ஈடுபாடும் வச்சுக்கொள்ள வேண்டாம். புரியுதுங்களா? பெரிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. திருமணமே ஆனாலும் அது கொஞ்சம் சிக்கலில் தான் முடியும். எதனாலும் அடுத்த பொங்கலுக்கு அப்புறம் பார்த்துப்போம். பொங்கலுக்கு அப்புறம் நீங்கள் பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்கறலாம் ஆரம்பித்து அடுத்த வைகாசியில் கல்யாணம் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எந்த விதமான சிக்கலும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு குழந்தை பேர் அப்படிங்கிறது அது இப்போ ஒன்றும் பெரிய ஒரு தடங்களில் இல்லை. ஆனால் அதுக்காக நான் பணம் செலவு பண்ண போகிறேன், முயற்சி பண்ண போகிறேன்னாலும் நீங்கள் ஒரு வருஷம் கழித்து பார்த்துக்கலாம், பொங்கலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை அது இயற்கையாக பிறக்குதுன்னா விட்டுருங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாமே நல்லாயிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த வருஷம் நீங்கள் விசுவாவசு வருஷத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த நம்ம ராசியை பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பெல்லாம் கிடையாது. போன வருஷம் இந்த அளவுக்கு பாதிப்பெல்லாம் இந்த வருஷம் இருக்காது. ஆனால் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். நிதானத்தை தவறிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிக்கல்களை கொடுத்து விட்ரும். இதுதான் பேரு புகழோட ரொம்ப உன்னதமாக போகக்கூடிய ராசி உங்கள் ராசி. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் போகிற உயரத்தை வேறு யாருனாலும் அடைய முடியாது. நல்லா நான் வைத்து கொள்ளுங்கள். அடுத்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உன்னதமான விஷயமா இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் வரும். டக்கு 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 டக்குன்னு நீங்கள் வந்து வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம். இழந்த சொத்தெல்லாம் திரும்பி வாங்கிடலாம். ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே சந்திரன் வந்து மனப்பக்குவம் மாறிக்கிட்டே இருக்கும். புரியுதா? அது உங்கள் ராசிக்காரங்கும் போது ரொம்ப சீக்கிரம் மாறும். உடம்புலே பார்த்தீங்கன்னா திடீர்னு குண்டாவாங்க, திடீர்னு இளைப்பாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் மாறி மாறி வரும். எப்படி சந்திரன் வந்து முழுசாகுது திடீர்னு கரையுது, அந்த மாதிரி மாறி மாறி வரும். ஸோ இந்த தன்மைகள்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கணும். எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. பெற்றோர்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கணும். அதே மாதிரி கடகராசி பெண்கள் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், அதாவது எந்தெந்த பேரண்ட்ஸ்லாம் கடகராசியில் பெண்கள் இருக்கோ அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அது எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, குறிப்பாக இளம் பெண்கள் அவங்கள நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வழி நடத்தணும். இல்லைன்னா அவங்களுக்கு மிகவும் மன சங்கடம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் இப்பொழுது நடக்கும். அந்த பிரச்சனை இப்போ தெரியாது, அது ஊதி விட்டுருவார். ராகு பகவான் இருக்கார், அவர் ஊதி விட்டு பெருசாக்கி விட்டு போயிடுவார். அந்த பிரச்சனையை, சின்ன பிரச்சனையுமே பெருசாக்கி விட்டு போயிடுவார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எட்டுக்கு ராகு வரும்போது ரொம்ப சிக்கல்களை ஏற்படுத்துவார். அது ரொம்ப முக்கியமான இடம். எட்டுங்கிறது மனித உடலில் மறைமுக ஸ்தானத்தை, அதாவது பெண் உறுப்பு ஆண் உறுப்பை குறிக்கக்கூடிய இடம் தான் எட்டு. புரியுதா? அங்கே தான் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. உறுப்புகளில் இந்த உறுப்பை குறிக்கக்கூடிய இடம் தான் எட்டாம் இடம். இப்போ அந்த இடத்துல பாதிப்பு வரும். அந்த இடத்துல அரிப்பு, சிரங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதனால் பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த இடத்துல ஏதாவது உங்களுக்கு வியாதி தொத்தாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். நாளைக்கு அது குழந்தை பிறக்கிறது, போகிறது, வர்றது, மற்ற மற்ற விஷயங்கள், திருமணத்தில் பிரச்சனைகள் போன்ற விஷயத்தை இழுத்து விட்டுரும். அதனால் பெண்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த ஒரு ஒரு வருட காலங்கள் அப் டு இந்த பொங்கல் வரைக்குமாவது நீங்கள் ரொம்ப சேஃப்டியாக நடந்துக்கிறதுங்கிறது இங்கே வந்து நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஓகேவா? ஸோ இந்த வருடம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ப்ராப்பராக பரிகாரம் செஞ்சு ப்ராப்பராக நீங்கள் வந்து உங்களுக்குள்ள தன்மையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ராகுக்கு பரிகாரம் வந்து திருநாகேஸ்வரம் தான். திருநாகேஸ்வரத்தில் போய் அதை செஞ்சிங்க. அதுக்கப்புறம் ராகு காலத்தில் வந்து வெள்ளிக்கிழமையில் பெண்களும், புரியுதுங்களா, சனிக்கிழமையில் ராகு காலத்தில் போய் ஆண்களும் விளக்கு போட்டு நீங்கள் சிறப்பு பெறணும். இந்த ரெண்டு நாளில் முடியலை, இன்னும் எனக்கு ஒரு சிறப்பான நாள் எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கொள்கிற மாதிரி கொண்டு வாங்கன்னா கடகராசிக்காரர்கள் திங்கக்கிழமை ராகு காலத்தில் போய் விளக்கு போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு தான் உங்கள் ராசி அதிபதியான சந்திரனுக்குரிய நாள். அந்த நாளில் விளக்கு போடுறதுங்கிறது பொதுவாகவே ஆண் பெண் ரெண்டு பேருமே போடலாம், அது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாத ஒரு வருடமாக அமையும். நிம்மதியாக இந்த வருடத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடக்க முடியும். எல்லா பேரு புகழும் உடல் ஆரோக்கியமும் நலமும் பெற்று சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழணும்னு எல்லாம் வல்ல கற்ப விநாயகரை வேண்டிக் கொள்கிறேன். மிகவும் நன்றி, வணக்கம்.